பழனி முருகன் கோவிலுக்கு 50 லட்சம் ரூபாயில் பேருந்துகள் வழங்கிய பக்தர். கிரிவல பாதையில் இலவசமாக பக்தர்கள் வசதிக்காக இயக்கப்படுகிறது. பழனி முருகன் கோவில் கிரிவல பாதையில் கடந்த ஒரு மாதமாக தனியார் வாகனங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. 3 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் பக்தர்கள் நடந்து சென்று முருகனை தரிசிக்க மலை மீது செல்கின்றனர். பக்தர்கள் கிரிவல பாதையில் எளிதாக சென்று வரும் வகையில் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை உரிமையாளரும் தீவிர முருக பக்தருமான டி.கே. சந்திரன் மற்றும் வினித்குமார் 3 பேருந்துகளை வாங்கி பழனி கோவிலுக்கு வழங்கியுள்ளார். 2 பேட்டரியால் இயங்கும் பேருந்து, ஒரு டீசல் பேருந்து பழனி கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார். பாத விநாயகர் கோவில் முன்பு பேருந்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து பேருந்துகளை பெற்றுக் கொண்டார். பக்தர்களின் வசதிக்காக கிரிவல பாதையில் இந்த பேருந்துகள் இலவசமாக இயக்கப்பட உள்ளது. மேலும் பழனி கோவில் சார்பில் ஏற்கனவே ஒரு பேருந்தும் 3 பேட்டரி கார்களும் இயக்கப்பட்டு வருகிறது.